தரமான ஸ்பீச்சுங்க. Thalapathy எல்லாருமே போட்டு பொளந்துட்டாருன்னே சொல்லலாம். போற போக்குல சீமான் அண்ணனுக்கும் ஒரு குத்து வந்தது. சைட்ல நம்ம தலைவன் ஆதவ் அர்ஜுன் வேற பாயசம் பாயசம் வச்சு செஞ்சிருந்தாரு. பிரசாந்த் கிஷோர் இங்கிலீஷ்லயே பேசினாரு. அவரு என்ன சொன்னாருன்னா, விஜயோட நண்பனா தான் நான் இங்க வந்திருக்கேன், வியூக அமைப்பாளரா வரல, தமிழ்நாட்டோட புதிய நம்பிக்கையா விஜய் இருக்காரு, அதுக்காக தான் வந்திருக்கேன். Thalapathyயும் பேசும்போது my friend அப்படிதான் சொல்லியிருந்தாரு. இது ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, வியூக அமைப்பாளரா இருக்கிறத விட ஒரு ஃப்ரெண்டா இருக்கும்போது இவர் எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கி ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெறி இருக்கும். அப்புறம் நம்ம லொயோலா மணி அண்ணன் Thalapathy வெக்கப்பட வச்ச பெருமையெல்லாம் அவருக்கு தான் சேரும். அவ்வளவு கியூட்டா இவர் பேசும்போதெல்லாம் சிரிச்சுட்டே இருந்தாரு ரொம்ப. காற்றாற்றில் கரைந்து போக நாங்கள் ஒன்றும் களிமண்கள் அல்ல, திசையை மாற்றும் கரும் பாறைகள் சொல்லி மாசம் ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. எத்தனை பேர் இது நோட் பண்ணீங்கன்னு தெரியல. Thalapathy டே எப்படிரா எங்கடா இருக்கீங்க நீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பார்வை பார்த்தாரு. எதுக்குன்னா இந்த பாசிசமும் பாயாசமும் ட்வீட் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. நடுவுல நம்ம பசங்க வந்து சம்பவம் மட்டும் ஓடி போயிட்டாங்க. யாரா நீங்களா ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி எங்கடா இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாரு. இது வந்து ட்விட்டர் இல்லாத நிறைய பேருக்கு புரியல. இது எதுக்குன்னா get out Modi get out Stalin சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருந்தாங்க. நடுவுல நம்ம பசங்க Tvk for TN சொல்லி நடுவுல ட்ரெண்ட் பண்ணி விட்டு போயிட்டாங்க. அதான் Thalapathy சொல்றாரு. அண்ணன் கொடுத்த ரியாக்ஷனுக்கு நான் பதில் சொல்றேன். யாரு படம் ஓடினாலும் அங்க ஹீரோ நீங்க தான். சோசியல் மீடியா எப்பவுமே நம்ம கண்ட்ரோல் தான். Thalapathyயே புது அப்டேட் ஒன்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. பூத் கமிட்டி மாநாடு ஒண்ணு நடக்க போகுது, அப்ப தெரியும் தவெகவோட பவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்போ தான் இப்ப அடுத்தடுத்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எல்லாம். சரி, உங்களுக்கு Thalapathy பேசுனது பிடிச்சிருந்தா Tvk for TN சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம சேனல் எல்லாம் Thalapathy அப்டேட்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பர்சனலா இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என் சேனல் உள்ள போய் அபவுட்ல லிங்க் இருக்கும், அதை தொட்டு ஃபாலோ பண்ணுங்க. அதுல டிஃப்ரெண்டான வீடியோஸ்லாம் வரும். பாய்.